சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இப்போ சமீபத்தில் ஒரு பதிவில் நீங்கள் சொல்லியிருந்தீங்க, ராமகிரி இந்த மாதிரி ஒரு சொனையில் ஒரு ஃபால்ஸ் வந்துட்டு இருந்தது, தண்ணியில் குடித்தேன் எனக்கு கர்மா கிளென்ஸ் ஆகுது. அந்த மாதிரி சிவன் இருக்கிற ஒரு ஆலயத்துக்கு போய் நீங்கள் அருவியில் குளிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கர்மா கிளென்சிங் ஆகும்னு சொல்லியிருக்கீங்க. நீங்கள் போயிட்டு வந்த அனுபவம் பற்றி நீங்கள் டீட்டெயிலாக சொல்கிறேன்னு சொல்லியிருந்தீங்க.
ஓகே.
இந்த பதிவில் சொல்ல முடியுங்களா?
ராமகிரி அப்படின்ற இடம் வந்து ஆக்சுவலா உங்களுக்கு வந்து எந்த பக்கம் அப்படின்னா, சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய திருவள்ளூர் இருக்கு இல்லைங்களா? திருவள்ளூர்ல இருந்து ஊத்துக்கோட்டை நீங்க டிராவல் பண்ற அந்த ரூட்டு, ஊத்துக்கோட்டை ரீச் பண்ணதுக்கு அப்புறமா அங்கிருந்து அந்த சிக்னல்ல இருந்து நீங்க வந்து சுருட்டப்பள்ளி அப்படின்ற ஒரு இடம். சுருட்டப்பள்ளி அப்படின்றது என்னன்னா, இந்த நஞ்சுண்டேஸ்வரர் கோவில் அப்படின்னு இருக்கு. இப்போ சிவன் வந்து ஆலகால விஷயத்தை அருந்தி இருப்பார்ல, அருந்திட்டு அதை வந்து தொண்டைக்கு கீழே போகாத மாதிரி சக்தி வந்து இதை உரைய வச்சிருப்பாங்க தொண்டையிலேயே.
ஆமாம்.
ஸோ அந்த அந்த மயக்கத்துல வந்து சக்தியினுடைய பார்வதி தேவியினுடைய மடி மேல சிவபெருமான் அமர்ந்த கோலம் அது.
ஓகே.
இப்போ எப்பவுமே வந்து உங்களுக்கு சயன கோலத்துல வந்து உங்களுக்கு விஷ்ணு தான் இருப்பாரு, நம்ம அப்படிதான் பார்த்திருப்போம்.
ஆமா.
சிவன் வந்து சயன கோலத்துல இருந்து நம்ம பார்த்ததே கிடையாது. சுருட்டப்பள்ளின்ற இடத்துல பாத்தீங்கன்னா சிவன் வந்து சயன கோலத்துல இருப்பாரு. அது அந்த கோவிலினுடைய விசேஷம்.
ஆமா.
அது தரிசிக்கணும்னு நினைக்கிறவங்க, பார்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமா போய் பார்க்கலாம், தரிசனம் பண்ணலாம். அந்த கோவில்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோமீட்டர், ஓகேங்களா, 15-16 கிலோமீட்டருக்குள்ள, எனக்கு எக்ஸாக்டா தெரியல. ஸோ 15-16 கிலோமீட்டர் அளவுல ராமகிரி என்று ஒரு இடம் இருக்கிறது. கிட்டத்தட்ட அது வந்து ஒரு மலை பிரதேசம் தான். நீங்க எப்படின்னா அங்க போகும்பொழுதே விண்ணை முற்ற அளவுக்கு மலைகள் தெரியும். இப்ப அந்த மேற்கு தொடர்ச்சி மலை இருக்குல்ல, அதெல்லாம் எவ்வளவு பெருசா இருக்கும், அந்த மாதிரி கிளவுடுக்கு மேல அந்த பருவத மலையெல்லாம் எவ்வளவு உயரமா இருக்குது, அந்த அளவுக்கு அதை விட உயரமான மலைகள் உங்களுக்கு கண்ணு முன்னாடி தெரியும்.
ஆமா.
மலைக்கு ட்ரக்கிங் போகணும்னு ஆசைப்படுறவங்க அந்த பக்கம் போகலாம். ஆனா என்னன்னா அங்க ஒரு பைரவர் ஆலயம் இருக்கின்றது. வாலீஸ்வரர் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு போர்டு போட்டிருப்பாங்க. அந்த இடமே வாலி சம்பந்தப்பட்ட இடம்னு சொல்லிட்டு அது வந்து ஹனுமார் வந்து லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணதாகவும், ஹனுமாருக்கும் பைரவருக்கும் நடந்த ஒரு டீலிங் பஞ்சாயத்துன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த இடத்த மென்ஷன் பண்ணக்கூடிய ஒரு இடம் அது. ஆனா அந்த இடத்துல வந்து பைரவர் கோவில், பைரவர் சுனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம், ஒரு போர்ஷன் இருக்குது. நந்தியினுடைய வாயிலிருந்து அந்த சுனை வழிஞ்சுக்கிட்டே இருக்கும், தண்ணி வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? எந்த சோர்ஸ்ல இருந்து இது வருதுன்னு சொல்லிட்டு, அது ஏன் எப்படி வருஷம் 365 நாள் எப்படி அதுல தண்ணி வருதுன்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் யாருக்கும் தெரியல. ரீசெண்டா நாங்க போன இடம் அது. எப்படின்னா அந்த கோவிலை சுத்தி ஃபுல்லா பைரவர் விக்கிரகம் தான் இருக்கும். ஓகேங்களா? அது இல்லாம அந்த சுனையில தண்ணி வந்துகிட்டே இருக்கும். எந்த அளவுக்கு இருக்கும்னா, நீங்க அங்க போய் நீங்க குனிஞ்சு நீங்க வந்து நனைறீங்க, ஃபுல்லா நீங்க நனைறீங்க அப்படின்னா, உங்களுடைய உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் உங்களுடைய 6 சக்கரங்களும் உங்களுடைய நாடி நரம்புல இருந்து எல்லாமே கிளென்ஸ் ஆகிறத உங்களால அனுபவபூர்வமா உணர முடியும்.
ஓ!
இப்ப எப்படின்னா வருஷம் 365 நாளும் அங்க தண்ணி வர்றது ஒரு சிறப்பு. அந்த தண்ணி மூலியமா நம்மளுடைய உடல்ல இருந்து நரம்பு மண்டலம்ல இருந்து எல்லாமே கிளென்ஸ் ஆகுறது அதை விட சிறப்பு. அதை விட என்னன்னா தண்ணியினுடைய டேஸ்ட், அந்த இயற்கையினுடைய சுவைன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்கும். எப்படின்னா இப்ப அந்த தண்ணி வருதுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன குளிர் அடிச்சாலும் என்ன மழை பெஞ்சாலும் அந்த குளிருக்கும் இப்ப யூஸ்வலா குளிர் காலம் வருதுன்னு வச்சுங்க, மழை காலம் வருதுன்னு வச்சுங்க, அருவில இருந்து ஒரு தண்ணி கொடுக்குதுன்னா சில்லுன்னு தானே இருக்கும்.
ஆமா.
ஓகேங்களா? ஆனா அந்த தண்ணியில இருந்து அந்த நந்தியில இருந்து வரக்கூடிய அந்த சுனை மட்டும் நார்மல் ஒரு மிதமான ஒரு வெது வெதுப்பான சூடுல இருக்குமா.
ஓ!
ஓகேங்களா? இதான் அந்த ஏரியாவை சேர்ந்தவங்க கொடுத்த தகவல். நீங்க இப்ப மட்டும் இல்ல சார், வெயில் காலத்துல உங்களுக்கு இந்த தண்ணி குளிர் மாதிரி தெரியுது, சில் தண்ணி மாதிரி இருக்கு. ஆனா இதே நீங்க வந்து ஒரு குளிர் காலத்துல மார்கழி மாசத்துல நீங்க வந்தீங்க, இல்ல மழை காலத்துல நீங்க வந்தீங்கன்னா மழை தண்ணி சில்லுன்னு இருக்கும், ஆனா அந்த தண்ணி மட்டும் உங்களுக்கு சூடா இருக்கும் அப்படின்னு கொடுத்த தகவல். அந்த தண்ணீரை வந்து கேன்ல வந்து அப்படி புடிச்சிட்டு போறாங்க, அப்படி கிறிஸ்டல் கிளியரா இருக்குது. ஓகேங்களா? அந்த தண்ணி மாதிரி உங்களுக்கு வந்து கிளென்ஸ் பண்ணக்கூடிய, ஆறாவை கிளென்ஸ் பண்ணக்கூடிய, இப்ப யாருக்காச்சும் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி ரொம்ப திருஷ்டி இல்ல அந்த மாதிரி ரொம்ப உங்களுக்கு நெகட்டிவ்ஸ்னால நீங்க வந்து ரொம்ப நீங்க ஸ்ட்ரக் ஆன மாதிரி நீங்க ஃபீல் பண்றீங்க, உளவியல் பாதிப்புக்கு உண்டான மாதிரி ஃபீல் பண்றீங்க அப்படின்னா நீங்க வந்து நிதானமாக தியானம் செய்து நிதானமா கிளென்ஸ் பண்றதுக்கு அருமையான இடம் அது. ஓகேங்களா? ஏன்னா நாங்க போய் அதை அங்க கிளென்ஸ் பண்ண அதுக்கான இந்த வீடியோ கிளிப்பிங்கும் இருக்கு, அந்த கிளிப்பிங்கும் நீங்க அதுல பாப்பீங்க. இப்போ இதுல வந்து இந்த இடம் நாங்க போனோமா, இந்த இடம் போனோம், நந்தி சுனையில நாங்க குளிச்சோம். குளிச்சுட்டு முடிச்சுட்டு பைரவர் தரிசனம் முடிச்சுட்டு இதை ஒட்டி அங்கிருந்து கரெக்டா ஒரு 17 கிலோமீட்டர் 18 கிலோமீட்டர் தூரத்துல ஒரு அருவி. அந்த அருவி வந்து கைலாச கோணை ஃபால்ஸ், பேரு தான் கைலாச கோணை ஃபால்ஸ் ஒழிய அந்த அருவியை ஒட்டி சிவன் கோவில் இருக்குது. அமைதியா அந்த மலைக்கு நடுவுல கொடைஞ்சு கட்டின மாதிரி இத்தினூண்டு சிவன் இருக்கும். அந்த கோவில் நீங்க பார்த்திருப்பீங்க இல்லையா? அந்த கோவில் அவ்வளோ அமைதியா இருக்கும், அவ்வளோ ரம்யமா இருக்கும் அந்த இடம். அந்த அருவியும் பாத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து இந்த பக்கம் சித்தருடைய ஒரு ஜீவ சமாதி இருக்கும், இந்த பக்கம் சிவன் கோவில் இருக்கும், ரெண்டுத்துக்கு நடுவுல அந்த அருவி இருக்கும். அந்த அருவி உங்களுக்கு கொட்டுறது, அதாவது மத்தவங்களுக்கு எப்படின்னு எனக்கு தெரியலமா, இந்த சைனஸ் ப்ராப்ளம்லாம் இருக்கும்ல நிறைய பேருக்கு.
ஆமா.
அது மட்டும் இல்லாம செர்விக்கல் இஷ்யூ இருக்கும் இல்லைங்களா? செர்விக்கல் இஷ்யூனா அந்த முதுகு தண்டுவட பிரச்சனை, அப்புறம் இங்க இந்த ஷோல்டர்ல இருந்து இங்க ஃபுல்லா தலை வலிக்கும்ல நிறைய பேருக்கு, அந்த ஹெட்டுக்கு, அதாவது நரம்பு முடிச்சனால ஏற்படக்கூடிய தலைவலி இருக்கும்ல.
ஓகே.
ஆக்சுவலா அது வந்து நார்மல் ஹெட்டேக் கிடையாது, அது செர்விக்கல் இஷ்யூனால வரக்கூடிய ஹெட்டேக்.
ஓகே.
ஓகேங்களா? நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க, ரொம்ப மசில் ஸ்ட்ரெயின் இருக்கிறவங்களுக்கு வரக்கூடிய ஹெட்டேக். அங்க நீங்க அங்க போங்க, அந்த அருவியில நனைங்க, அங்க அந்த அருவியில அப்படியே பாயிண்டா கல்லு விழுகிற மாதிரி இந்த தண்ணி விழுகுதுல பாயிண்டா, அது எப்படின்னா அஸ்திரம் விடும்போது அம்பு எப்படி நம்மளை தொலைக்கும் அந்த மாதிரி அந்த தண்ணி இருக்கும்.
ஆமா.
நீங்க வெறும் அங்க குனிஞ்சு அங்க நின்னீங்கன்னா போதும், உங்களுடைய எல்லா நரம்பு ப்ரெஷர் பாயிண்ட்ஸ் மேல இந்த தண்ணி பட்டு தண்ணி பட்டு தண்ணி பட்டு அவ்வளவு தலைவலியோட வர்றேன். அங்க குளிச்சு முடிச்சுட்டு அப்படி வெளியில வரேன், வெளியில வரும்போது ஒரு போட்டு தலைவலி இல்லைங்க.
ஓ! சூப்பர்.
அந்த செர்விக்கல் இஷ்யூ எல்லாமே கிளியர் ஆன மாதிரி ஒரு ஃபீல்.
சக்கரா இம்பேலன்ஸ் எல்லாமே பேலன்ஸ் ஆன மாதிரி ஒரு ஃபீல், ஒரு நெகட்டிவான ஒரு மைண்ட் செட் எல்லாமே பேலன்ஸ் ஆன மாதிரி ஒரு ஃபீல். அது எனக்கு தனிப்பட்டு ஏற்பட்ட அனுபவம். இப்போ சொல்றேன், நான் என் அனுபவத்தை மட்டும்தான் நான் பதிவு பண்றேன். இது எல்லாருக்குமே வந்து அப்படியே அதே மாதிரி அனுபவத்தை தான் கொடுக்கும் தெரியாது. ஏன்னா ஒவ்வொரு உயிரும் தனித்துவம் இல்லையா, ஒவ்வொரு ஆன்மாவும் தனித்துவம், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான அனுபவம் இருக்கும். என்னுடைய அனுபவம் எனக்கு வந்து அந்த நந்தி சுனையின் மூலியமாக, பைரவர் சுனையின் மூலியமாகவும், அந்த அருவியின் மூலியமாக, கைலாச கோணி ஃபால்ஸ் அந்த சிவன் கோவிலுக்கும் சித்தருடைய சமாதிக்கும் இடையில வந்த அந்த அருவியின் மூலியமாக எனக்கு எப்படி கிளென்ஸ் ஆச்சுன்ற அனுபவத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன்.
ஓகேங்க சார்.
ஓகேங்களா? அங்க நின்னுட்டு வந்ததுதான் ஒரு சளி இல்ல, ஒண்ணு இல்ல, சைனஸ் ப்ராப்ளம் இல்ல, சர்விக்கல் இஷ்யூ இல்ல, ஒண்ணு தலைவலியில ஒண்ணு இல்ல, நான் பாட்டுக்கு நார்மலா வந்துட்டு இருக்கேன். இப்போ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸா போறவங்களுக்கு அதுக்கப்புறம் நீங்க அங்க குளிச்சுட்டு வரும்பொழுது மைண்ட் செட்டே வேற மாதிரி இருக்கும்.
ஏன்னா நார்மலா ஒரு ஃபால்ஸ்ல குளிக்கிறதுக்கும் ஒரு ஸ்பிரிச்சுவலான ஒரு இடத்துல இருக்கிற அருவியை குளிக்கிறதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு.
ம் ஆமா
அது ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்காக தான் இருக்கும். மற்ற ஃபால்ஸ் எல்லாம் குற்றாலம் ஃபால்ஸ் போல சொல்றேன்.
ஆமா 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 ஆமா
இந்த மாதிரி ஒரு சின்ன அருவியா இருந்தாலும் அது சிவன் கிட்ட இருந்து வந்த தீர்த்தம் மாதிரி எல்லாரும் ஃபீல் பண்ணுவாங்க.
ஆமா ஆமா.
கண்டிப்பா.
ஏன்னா இப்போ வந்து அதே மாதிரி நீங்க சதாசிவ கோணை ஃபால்ஸும் சரி, இந்த கைலாச ஃபால்ஸும் சரி, எப்படின்னா அந்த அருவி வர்ற இடம் வெறும்னே மலையிலிருந்து வழியிற அருவி மாதிரி இல்லை. அது வந்து எப்படின்னா அந்த மலைகளோட மூலிகை மரங்கள் இருக்கும்ல, அந்த மரங்களினுடைய கிளைகள் எல்லாம் அந்த மலையோட அப்படியே பின்னி படைஞ்சிருக்கும் தெரியுங்களா?
ஆமா ஆமா,
அந்த கிளைகளினுடைய வேரிலிருந்து தொட்டு வழியுது அந்த தண்ணி,
பிங்க் கலர்ல.
கிட்டத்தட்ட ஒரு மூலிகை தண்ணி மாதிரிங்க.
கண்டிப்பா. ஏன்னா சதாசிவ கோணை ஃபால்ஸ்ல கூட சொல்லியிருந்தீங்க.
சதாசிவ கோணை ஃபால்ஸ்ல அதே அனுபவம் எனக்கு ஏற்பட்டது. அந்த அதே ஸ்பிரிச்சுவல் அனுபவம் இங்கேயும் இருக்குது. அந்த அளவுக்கு நான் வந்து ஒரு கிறிஸ்டல் கிளியரான ஒரு கிளென்சிங்கை நான் வந்து எங்கேயுமே நான் வந்து இது வரைக்கும் நான் எத்தனையோ அருவி சைட் நான் போயிருக்கேன். சின்ன வயசுல இருந்து நிறைய போயிருக்கேன். நீங்களும் போயிருந்திருப்பீங்க. ஆனா அந்த மாதிரி நான் ஒரு அனுபவத்தை நான் ஃபீல் பண்ணது கிடையாது. இப்பவும் சொல்றேன், கூட்டம் இல்லாம, ரொம்ப விசேஷ நாள் இல்லாம, அமைதியா உங்களுக்கு மனசுக்கு எப்போ இதமா உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் தேவைப்படணும், ஒரு இறை அனுபவத்தை உணரணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க இந்த மாதிரி வந்து இடத்துக்கு நீங்க தாராளமா போகலாம். அப்போ இப்போ இன்னும் இப்போ நம்ம இந்த ஸ்பீச், இப்போ நம்ம இந்த டெரிவேஷன் நம்ம கொடுத்தோம் இல்லையா, இந்த நந்தி சுனை பத்தியும் இந்த அருவி பத்தியும், இதுல நாங்க வந்து அதுல நாங்க நினைந்து நாங்க கிளென்ஸ் ஆனதுக்கு அந்த இந்த வீடியோ பகுதி இருக்கு இல்லையா, அந்த வீடியோ பகுதி வந்து நீங்க வந்து இது இப்போ பாப்பீங்க.
இப்போ இந்த வீடியோஸும் அந்த போட்டோஸும் அந்த நந்தி சோலையில எங்களுக்கு கிளென்ஸ் ஆனது, அந்த தண்ணி வழியும் போது எங்களுக்கு கிளென்ஸ் ஆனது, அந்த அருவியில தண்ணி வழியும் போது எங்களுக்கு கிளென்ஸ் ஆனது, அந்த நந்தி சோலையில இருக்கக்கூடிய அந்த பைரவர் கோவில், அது இல்லாம அந்த அருவியில் இருக்கக்கூடிய அந்த சிவன் கோவில், அந்த அந்த சித்தனுடைய அந்த சமாதியினுடைய அந்த எப்படி அந்த படிக்கட்டு போகுது, இந்த மாதிரி அந்த போட்டோஸும் அந்த வீடியோஸும் இப்போ நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். இது வந்து தனிப்பட்ட முறையில ஒரு கர்ம ஆறா லெவல்ல இருக்கக்கூடிய நெகட்டிவ் கிளென்ஸ் ஆனது எப்படி எனக்கு கிளென்ஸ் ஆச்சு அப்படின்னு எனக்கு நேர்ந்த அனுபவத்தை நான் ஷேர் பண்ணேன். இதே மாதிரி உங்க ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுக்குன்னு ஃபேவரபுளா சில இடம் இருக்கும் இல்லையா? ஒரு சிலருக்கு ரொம்ப நாள் மனசு கஷ்டம் இருந்திருக்கும், ரொம்ப நாள் வந்து ஒரு திருஷ்டியோ இல்லை இந்த மாதிரி சைக்காலஜிக்கலா சில நெகட்டிவ் பிளாக் இருக்கும். அது வந்து ஏதாச்சும் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு நீங்க போய் கிளியரா இருக்கும் இல்லைங்களா?
மேஜிக்கா சில விஷயம் தீர்வு இருக்கும்.
மேஜிக்கா சில விஷயம், லாஜிக்கே இல்லாம மேஜிக்கா சில விஷயம் கிளியரா இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி உங்களுக்கு அமானுஷ்யமாக அல்லது ஆன்மீக ரீதியாக இந்த மாதிரி ஒரு மலை குகையோ அல்லது அருவியோ அல்லது கடலோ இல்ல கடலை ஒட்டியோ அல்லது அருவியை ஒட்டியோ இருக்கக்கூடிய ஒரு சித்தர்னுடைய குகையோ இல்ல ஒரு ஆலயமோ பழங்காலத்து ஆலயமோ அங்க போயிட்டு வந்ததும் எனக்கு இந்த மாதிரி மாற்றம் ஏற்பட்டுச்சு, மனமாற்றம், சிந்தனை தெளிவு ஏற்பட்டுச்சு, எனக்கு இருக்கக்கூடிய அந்த சைக்காலஜிக்கல் நெகட்டிவ், அந்த ஆரா லெவல் நெகட்டிவ் எனக்கு கிளென்ஸ் ஆச்சு அப்படின்றது போன்ற அனுபவங்கள் உங்களுக்கு இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருக்கும். இதை பாக்குறவங்க அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் நீங்க உங்களுக்கு இன்னும் ஃபேவரட்டா ஒரு இடம் இருக்கும், ஃபேவரபிளா ஒரு இடம் இருக்கும், அந்த இடத்துக்கு போய் கிளென்ஸ் ஆயிருக்கும் இல்லையா, அந்த அனுபவத்தை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல அந்த இடத்தோட மென்ஷன் பண்ணுங்க. ஊர் பேரு அந்த இடத்தோட மென்ஷன் பண்ணுங்க. நேரம் அனுமதிக்கும் பொழுது முடிஞ்சா அந்த திருத்தலத்துக்கு நாங்களும் போறோம். போயிட்டு அதை நாங்க ஷூட் பண்றது மட்டும் இல்லாம எங்களுடைய அனுபவம் அங்க எப்படி இருந்துச்சு அப்படின்றத இனி வர காணொலிகள்ல நாங்க விரிவா பகிர்றோம்.
மிக்க நன்றிங்க சார்.
நன்றிங்கம்மா.